Hi friends, welcome to my Velai நூறு. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து tnrd டிபார்ட்மெண்ட்லேருந்து வேலைவாய்ப்புகள் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கான கால் லெட்டர் தற்போது ஆன்லைன்லேயே வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்ளை பண்ணவங்க எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. தற்போது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு விட்டுருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் மற்ற மாவட்டங்களுக்கு வந்துடும். இந்த இந்த வெப்சைட்டை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, T N R D dot G O V dot I N. So அதை கிளிக் பண்ணோன்னே உங்களோட ஃபோன் நம்பரு, உங்களோட டேட் ஆஃப் பர்த், அந்த கேப்சா இதெல்லாமே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து வந்துடும். எந்த டவுட்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, கால் பண்ணி கேட்டுக்கோங்க. ஜீரோ நாலு நாலு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு ஆறு, ஜீரோ நாலு நாலு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஒன்று நாலு பூஜ்ஜியம் அஞ்சு, ஜீரோ நாலு நாலு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஒன்று மூணு எட்டு மூணு. திங்கள் முதல் வெள்ளி வரை பத்துலேருந்து அஞ்சரை வரைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் எல்லாமே டவுன்லோட் பண்ணுற லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.